சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நந்தியம்பெருமானை பற்றி. பெங்களூர்ல பசவனக்குடின்ற இடத்துல நந்தியே மூலவராய் இருந்து பக்தர்களுக்கு அருள் கொடுக்கிறாரு. இந்த நந்தி கோயில் பசவனக்குடியில ஒரு குன்றுக்கு மேல அமைஞ்சிருக்கு. இந்த குன்றுக்கு ஊதுகுழல் குன்றுன்ற பெயரும் உண்டு. இங்க பித்தளையால செய்யப்பட்ட எக்காலம் போன்ற ஊதுகுழல் இருக்குது. படைப்பிரிவோட அடையாள ஒளியா அது ஒழிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு, அதனாலதான் அந்த குன்றுக்கு இந்த பெயர் வந்ததாகவும் சில பேர் சொல்றாங்க. பெங்களூர்ல இருக்கிற ரொம்ப பழமையான கோவில்கள்ல இதுவும் ஒண்ணு. மலையில ஏறி செல்றதுக்கு படிகளும் இருக்கு. படிகளை ஒட்டி சாலையும் உள்ளது. ஆலய கோபுரம் வரைக்கும் வாகனங்கள் செல்ல முடியும். முன்னாடி காலத்துல இந்த பகுதி வந்து சுங்கனஹள்ளின்னு தான் அழைக்கப்பட்டது. விவசாய நிலமா இருந்த அந்த பகுதியில வேர்க்கடலை பயிரிடப்பட்டிருந்தது. ஒரு மாடு அந்த கடலை செடிகளை சாப்பிட்டு சேதப்படுத்திட்டு வந்தது. அதனால நஷ்டம் அடைஞ்ச விவசாயிகள் எல்லாரும் ஒரு தடவை தடியால அந்த மாட்டை தாக்கிட்டாங்க. அங்கேயே காலை மடக்கி அமர்ந்த அந்த மாடு அப்படியே கல்லா மாறிடுச்சு. அதோட இல்லாம அந்த கல் சிலை வளரவும் ஆரம்பிச்சது. இதை கண்டு மக்கள் எல்லாருமே நடுங்கி போனாங்க. சிவபெருமான வேண்டி நின்னாங்க. அப்போ ஒளிச்ச அசரீரியோட வாக்குப்படி நந்தியோட காலடியில கிடந்த திரிசூலத்தை எடுத்து நந்தியோட நெற்றியில வச்சாங்க. உடனடியா நந்தி சிலை வளர்வது நின்னு போச்சு. அதுக்கப்புறமா நந்தியை சாந்தப்படுத்துவதற்காக அந்த பகுதி மக்கள் நந்திக்கு சின்ன கோயில் அமைச்சு வழிபட தொடங்கினாங்கன்னு சொல்லுது கோயிலோட தல வரலாறு. திராவிட கட்டடக்கலை பாணியில கட்டப்பட்ட இந்த ஆலயத்தோட கருவறையில பிரம்மாண்டமான நந்தி சிலை இருக்கு. 4.5 மீட்டர் உயரமும் 6.5 மீட்டர் நீளமும் கொண்ட ஒரே கல்ல இந்த சிலை வந்து காணப்படுது. நந்தியோட பின்புறத்துல வாளுக்கு கிட்டக்க சின்ன அளவிலான கணபதியோட சிற்பம் இருக்கு. நந்திக்கு பின்புறத்துல அமைக்கப்பட்ட சின்ன கருவறைக்குள்ள சிவபெருமான் லிங்க வடிவுல நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. எல்லா சிவன் கோவில்கள்லையும் சிவபெருமானோட முகத்தை தரிசனம் செஞ்சு கொண்டிருக்கிற நந்தி இந்த கோவில்ல மட்டும் ஈசனுக்கு தன்னோட முதுக காட்டி கொண்டிருக்கிறாரு. இந்த ஆலயத்துல ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாதம் நடைபெற வேர்க்கடலை சந்தை ரொம்ப பிரபலமானது. அவங்களோட நன்றி கடனா விவசாயிகள் நிறைய பேர் நந்தியம்பெருமானுக்கு வேர்க்கடலைய காணிக்கையா செலுத்துறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.